வணக்கம் நண்பர்களே. இப்போது நாம் பார்க்கக்கூடிய இந்த மூலிகையோட பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து கட்டுக்கொடின்றது. கட்டுக்கொடியில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று சிறு கட்டுக்கொடி, ஒன்று பெரும் கட்டுக்கொடின்னு இருக்குது. இருந்தாலும் மருத்துவ குணங்கள் ரெண்டு பேருக்குமே ஒன்றே தான். இப்போ நம்ம கையில் வச்சுருக்கிறது பெரும் கட்டுக்கொடி அப்படின்றது. இந்த கட்டுக்கொடி எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு அதிகமாக உதிரப்போக்கு, அதாவது 10 நாள் 15 நாள் போய்கிட்டே இருக்கும், அளவில்லாமல் போகும். அவங்களே சோர்வடைஞ்சு படுத்துருவாங்க, எந்திரிக்க முடியாத அளவுக்கு. அப்படி அதிகப்படியான உதிரப்போக்கு போகிறத கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. நீர்த்து போன விந்தை கட்டும், அதாவது இந்த விந்து முந்துதல், ப்ரீ மெச்சூர் எஜாகுலேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அப்படி இந்த விந்து முந்துதலை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இந்த கட்டுக்கொடிக்கு இருக்குது. இதை பவுடர் பண்ணி காலையில் சாயந்தரம் தண்ணியிலையோ பால்லையோ கலந்து சாப்பிட்டுட்டு வரலாம். இந்த கட்டுக்கொடிக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தண்ணியை வந்து உறைய செய்யக்கூடிய தன்மை. அதாவது இப்போ நம்ம தண்ணியை வந்து ப்ரீசரில் வச்சா எப்படி உறைஞ்சி போகுது, ஐஸ் கட்டியாக மாறுது, அது மாதிரி தண்ணீரை வந்து உறைய செய்யக்கூடிய தன்மை இந்த கட்டுக்கொடிக்கு இருக்குது. இந்த கட்டுக்கொடியில் அந்த உறைஞ்ச பிறகு கேக்கு மாதிரி வெட்டி சாப்பிடலாம். அப்படி ஒரு மகத்துவமானது இந்த கட்டுக்கொடி. இது சர்க்கரை நோயாளிகளும் அந்த சிறுகுறிஞ்சான் கூட சேர்த்து பயன்படுத்தினால் ரொம்ப சிறப்பான பலனை தரும்.